சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். கடும் எதிர்ப்பையும் மீறி சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி ஆய்வு செய்கிறார். பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு வந்த ஆளுநர் ரவியை முறைகேடு வழக்கில் கைதாகி ஜாமீனில் வந்த துணைவேந்தர் ஜெகநாதன் வரவேற்றதற்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. கடும் எதிர்ப்பையும் மீறி சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். துணைவேந்தர் ஜெகநாதனுடன் ஆளுநர் ஆலோசனை நடத்துவதற்கு கண்டனம் எழுந்துள்ளது. பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு வந்த ஆளுநர் ஆர் என் ரவியை முறைகேடு வழக்கில் கைதாகி ஜாமீனில் வந்த துணைவேந்தர் ஜெகநாதன் வரவேற்றார். கடும் எதிர்ப்பையும் மீறி சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி ஆய்வு மேற்கொள்ள வந்திருக்கிறார். துணைவேந்தர் ஜெகநாதனுடன் ஆளுநர் ஆலோசனை நடத்துவதற்கு மாணவர் அமைப்பினர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஒருபுறம் ஆளுநர் ஆய்வு மேற்கொண்டிருக்க, மறுபுறம் வாயிலில் ஆளுநருக்கு எதிராக போராட்டம் என சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் உச்சகட்ட பரபரப்பு நிலவி வருகிறது. துணைவேந்தரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்காமல் ஆளுநர் ஆலோசனை நடத்தி வருவதற்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. செந்தில் பாலாஜி விவகாரத்தில் அவசரமாக செயல்பட்ட ஆளுநர் துணைவேந்தர் விவகாரத்தில் அமைதி காப்பதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார்கள். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் குமரேசன் இணைப்பில் இருக்கிறார். குமரேசன், விவரங்கள்.
அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பூட்டர் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அரசு அனுமதி இல்லாமல் தனியார் நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலமாக வெளியில் ஒரு ப பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்களுடன் புத்து புதிய ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு அதன் மூலமாக பல கோடி ரூபாய் மோசடி நடப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர் மீது எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைதானார். பின்னர் தற்போது ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். இந்த நிலையில் அவர் பெரியார் பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு விமர்சனங்களையும் தாங்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தான் தற்போது இவர் மீதான அந்த ஜாமீன் வழக்கு என்பது அதாவது உயர்நீதிமன்றத்தில் நாளை வர வர இருக்கிறது. இது தொடர்பான வழக்கு விசாரணை நாளை நாளை வர இருக்கக்கூடிய நிலையில் தற்போது ஆளுநர் அவர்கள், அதாவது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சென்னையிலிருந்து விமானம் மூலமாக சேலம் வந்து சேலத்திலிருந்து தற்போது அவர் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு வந்திருக்கிறார். அவருக்கு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட பின்னர் அவரை இந்த குற்றச்சாட்டிற்கு ஆளான துணைவேந்தர் ஜெகநாதன் அவரை வரவேற்று தற்போது அழைத்து சென்றிருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டம் என்பது ஃபேக்கல்டி இன்டராக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்களான கலந்துரையாடல் என்ற ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அதற்காகத்தான் இவர் வந்திருக்கிறார் என்ற ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. ஆனால் ஆசிரியர்கள் சங்கத்தை பொறுத்தவரை இதை முழுமையாக மறுத்திருக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கு எந்தவித அழைப்பும் இதில் தரப்ப தரப்படவில்லை. அதே போல தொழிற்சங்கத்திற்கு பணியாற்றக்கூடிய அலுவலர்களுக்கும் யாருக்கும் அழைப்பு இல்லை. இந்த நிலையில் தான் இந்த சந்திப்பு என்பது நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த சந்திப்பு துணைவேந்தருக்கும் அதே போல ஆளுநருக்குமான சந்திப்பாக தான் இருக்கிறது. குற்றச்சாட்டில் ஆளாகி இருக்கிற துணைவேந்தருடன் ஒரு ஆளுநர் வந்து இப்ப தற்போது சட்டவிரோதமாக சந்தித்து அவரிடம் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பில் பல்வேறு, அதாவது இந்த பூட்டர் பவுண்டேஷன் தொடர்பான பல்வேறு விவரங்கள் விசாரிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இவருடைய இந்த வருகை என்பது சாட்சியங்களை அளிப்பதற்கான ஒரு வருகையாக இருக்கிறது. அதனால் இந்த கண்டிப்பாக இந்த வழக்கு முழுமையாக விசாரணை நடத்தப்பட முடியாத ஒரு சூழலுக்குத்தான் ஆளுநர் தற்போது இந்த வருகை புரிந்து துணைவேந்தரிடம் ஆலோசனை நடத்துகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு நிலவி இருக்கிறது. நாளை துணைவேந்தர் தொடர்பான அந்த ஜாமீன் வழக்கு என்பது உயர்நீதிமன்றத்தில் வர இருக்கிறது. அதாவது இந்த வழக்கை தொடுத்த இளங்கோவன் என்பவர் இவருக்கு ஜாமீன் வழங்கி இருக்க கூடாது, வழங்கியது தவறு என்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். அதே போல இவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என காவல்துறை சார்பிலும் ஒரு வழக்கு ஒரு வழக்கு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பான அந்த வழக்கு விசாரணை என்பதுதான் நாளை உயர்நீதிமன்றத்தில் வர இருக்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே இவருக்கு ஜாமீன் வழங்கிய அந்த குற்றவியல் நடுவர் தினேஷ்குமாருக்கும் உயர்நீதிமன்றம் ஒரு அறிக்கையை அனுப்பி அந்த அதாவது எப்ப எவ்வாறு ஜாமீன் வழங்கப்பட்டது என்பது குறித்து ஒரு விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தி இருந்தது. அதன் பேரில் அவர் தொடர்பிலான அந்த அறிக்கையும் சென்றிருக்கிறது. இது தொடர்பாக நாளைக்கு ஒரு விரிவான விசாரணை நடைபெற்று அந்த விசாரணையில் இவருடைய ஜாமீன் என்பது தள்ளுபடி செய்யப்பட்டால் இவர் உடனடியாக துணைவேந்தர் கைது செய்யப்படலாம். அந்த வகையில் தான் இந்த சூழல் நிலவி வருவதால் தற்போது ஆளுநர் அவர்கள் அவரை பாதுகாக்கும் முகமாக, துணைவேந்தரை பாதுகாக்கும் முகமாக அவசர அவசரமாக சென்னையிலிருந்து வந்து தற்போது ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். குறிப்பாக இந்த ஆலோசனை என்பது ஒரு மணி நேரம் மட்டுமே நடக்கிறது. இப்போ ஒரு மணி அளவில் தொடங்கி பனி இரண்டு மணி அளவில் இந்த ஆலோசனை நடைபெறுகிறது. அதற்கு பிறகு சேலத்திலிருந்து அவர் சாலை மார்க்கமாக காரில் கோவை சென்று பின்னர் கோவையிலிருந்து உடனடியாக சென்னை செல்ல இருக்கிறார். இந்த ஒரு மணி நேர சந்திப்பில் என்ன நடக்கிறது, யாரிடம் பேசுகிறார், என்ன பேசுகிறார் என்பது தெரியவில்லை. ஆசிரியர்களுக்கான கலந்துரையாடல் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஆசிரியர்களுக்கு அழைப்புதல் எதுவும் கொடுக்கப்படவில்லை, அழைப்பு எதுவும் அழைக்க அழைக்கப்படவில்லை. அதே போல இங்கு இருக்கக்கூடிய இந்த முக்கிய பெரியார் பல்கலைக்கழகத்தின் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய ஆட்சி மன்ற குழுவுக்கும் எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கப்படவில்லை, ஆட்சி மன்ற பேரவைக்கும் தகவல் தெரிவிக்கப்படவில்லை. இவ்வாறு யாருக்குமே தகவல் தெரிவிக்கப்படாமல் துணைவேந்தர், அதாவது குற்றச்சாட்டிற்கு ஆளாகியுள்ள துணைவேந்தருடன் மட்டுமே ஆளுநர் பேச இருப்பது ஒரு பேச இருக்கிறார் என்ற ஒரு தகவல் வெளியாகிறது. இதன் காரணமாகத்தான் மாணவர் சங்கத்தினர் ஆளுநர் குற்றச்சாட்டில் ஆளாகியுள்ள துணைவேந்தரை சந்திக்க கூடாது என ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் முன்பாக நடத்தினர். குறிப்பாக தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பை சேர்ந்த பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர் அமைப்பினர் ஒன்று திரண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, கண்டன போராட்டத்தை நடத்தினார்கள். அவர் அவர்கள் தற்போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஆளுநர் தற்போது பெரியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள துணைவேந்தருடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார்.
குமரேசன், தற்பொழுது ஆளுநர் வருகைக்கு எதிராக அங்கு பல மாணவர் அமைப்பினர் போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழல்ல அவர்கள் என்ன மாதிரியான முழக்கங்களை முன்வைக்கிறார்கள்? தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன?
பல்கலைக்கழகத்தில் நடைபெறக்கூடிய ஒரு பட்டமளிப்பு விழாவிற்கு கூட தேதி தர இயலாத ஒரு ஆளுநர் தற்போது அவசர அவசரமாக குற்றச்சாட்டில் ஆளாகியுள்ள துணைவேந்தரை சந்திப்பதற்கு சென்னையிலிருந்து விமானம் மூலமாக எதற்காக சேலம் வந்தார் என்ற ஒரு கேள்வியை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு குற்றச்சாட்டில் ஆளாகி கைதாகி ஜாமீனில் வெளிவந்து துணைவேந்தர் இருக்கிறார். அந்த துணைவேந்தர் ஜாமீனில் வெளிவந்த பிறகும் அவர் துணைவேந்தராகவே தொடர்ச்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். தனது அலுவலர்களை தொடர்ச்சியாக பார்த்துக் கொண்டிருக்கிறார். கோப்புகளில் கையெழுத்திடுகிறார். இதையெல்லாம் தவறு, சட்டவிரோதமானது என அனைத்து தரப்பினரும், குறிப்பாக ஆசிரியர் சங்கத்தினர், அதே போல சமூக ஆர்வலர்கள், அரசியல் தலைவர்கள் என பல்வேறு பல்வேறு தரப்பிலும் கண்டனங்கள் எழுந்த நிலையிலும் தொடர்ச்சியாக அவர் தன்னுடைய பணியை யாருடைய பேச்சையும் கவனத்தில் கொள்ளாமல், காதில் போட்டுக் கொள்ளாமல் அவருடைய பணியை செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் அவரை பாதுகாக்கும் விதமாக ஆளுநர் தற்போது அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இங்கு வந்திருக்கிறார். ஏனென்றால் ஒரு குற்ற வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர், கைதாகி ஜாமீனில் வந்தவர், அவரை சந்தித்து பேசுவதற்காக, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன், கவலைப்படாதே என்று சொல்வதற்காகத்தான் துணைவேந்தர் வந்திருக்கிறார், ஆளுநர் துணைவேந்தரை சந்திக்க வந்திருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டைத்தான் மாணவர் சங்கங்கள் முன்வைக்கிறார்கள். அதாவது மாணவர் நலனுகளுக்காக நலனுக்காக எந்த விதத்திலும் பாடுபடாத, எந்த விதத்திலும் துணை போகாத, ஒரு உதவி செய்யாத ஒரு ஆளுநர் ஒரு குற்றச்சாட்டில் ஆளான துணைவேந்தரை சந்திக்க வந்திருக்கிறார். எனவே அவர் சந்திக்க கூடாது, இங்கிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்துதான் தமிழ்நாடு மாணவர்கள் கூட்டு இயக்க மாணவர் சங்கங்களின் கூட்டு இயக்கத்தினர் ஒரு கருத்தை வெளியிட்டார்கள். அதற்காக தான் கண்டனம் தெரிவித்து ஆளுநர் அவர்கள் வரக்கூடாது, ஆளுநர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கக்கூடாது, ஆளுநர் வெளியேற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் தொடர்ச்சியாக இரண்டு மணி நேரமாக அவர்கள் கோஷம் எழுப்பினார்கள். இதனைத் தொடர்ந்துதான் தற்போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஆளுநர் தற்போது துணைவேந்தரை தனியாக சந்தித்து பேசி வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.